எப்படி தான் பார்த்து பார்த்து கொழுக்கட்டை செஞ்சாலும் சாஃப்டாகவே இல்லைன்னு ஒரு சிலர் வந்து சொல்லுவீங்க. அப்படியாப்பட்டவங்க இந்த வீடியோ பார்த்து செய்து பாருங்கள். அப்படி பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். அதுக்கு ஒரு மூணே மூணு டிப்ஸ் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் சூப்பரான கொழுக்கட்டை செய்யலாம். இப்போ ஒரு 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் இடியாப்ப மாவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு இதை லைட்டாக வறுத்துக்கிறேன். ரொம்ப செவக்க செவக்க வறுக்கக்கூடாது, சும்மா லைட்டாக வறுபட்டால் போதும். இது போல் மாவை வறுத்து செய்கிறதுனால கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா வாசமாக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ லைட்டாக வறுபட்டுருச்சு, இதை ஆற வச்சுக்கிறேன். இப்போ அதே பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளுக்கு பதில் வெள்ளை எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எள்ளு நல்லா சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்கோங்க. அதில் கல் இருக்கும், அதனால் சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்கோங்க. அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு தேங்காய் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அந்த தேங்காவை சேர்த்துக்கிறேன். நம்ம இன்றைக்கி எள்ளும் தேங்காவும் சேர்த்து தான் பூரணம் செய்ய போகிறோம். அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க, அந்த எள்ளும் தேங்காவும் சேர்த்து செய்கிற பூரணம் சாப்பிட்றதுக்கு. இப்போ லைட்டாக தேங்காவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இனிப்புக்காக நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட உடச்சி சேர்த்துக்கலாம்.
நான் மாவு எடுத்த கப்பிலே 1.5 கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இது இனிப்பு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஒரு பெரிய தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால இந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும் இனிப்பு பார்த்திங்கன்னா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு 3 ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் ஏலக்காய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஏலக்காவை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த பூரணம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் பூரணம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, இந்த கொழுக்கட்டைக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது. இப்போ அதை எடுத்து ஆற வச்சிடணும் பூரணத்தை. இப்போ அதே பேன் கொஞ்சம் அலசிட்டு நான் வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப்பு அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதனால் ஒரு கப்புக்கு வந்து 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு அரை கப்புக்கு வந்து 3/4 கப்பு, மொத்தம் 2.25 கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன், சரியாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு இப்போ நான் இதில் மைதா மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இந்த மைதா மாவு சேர்க்கறதுனால கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா அவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக வரும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவை எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துக்கிறேங்க. இது போல் நீங்கள் சேர்த்து ஒரு முறை செய்து பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த மாவையும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மைதா மாவு கரைச்சதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க பச்சரிசி மாவை சேர்க்கணும். சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திக்காகி இது போல் வந்துடும்.
இப்போ பாருங்கள், நல்லா மாவு இந்த அளவுக்கு வெந்தும் வந்துருச்சு. இது போல் நல்லா வெந்து வரதுனால கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது செகண்ட் டிப்ஸு. அடுத்தது இன்னொரு டிப்ஸ் இருக்குது, அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரான பஞ்சு போல் சாஃப்டான கொழுக்கட்டை நீங்களும் செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து இது போல் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இது மூணாவது டிப்ஸுங்க. இந்த டம்ளரை எடுத்துட்டு நல்லா அந்த மாவை வந்து இது போல் செய்து கொடுங்க. மாவை வந்து இது போல் செய்கிறதுனால நல்ல சாஃப்டான ஒரு மாவு கிடைக்கும். கொழுக்கட்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதனால தான் நான் இது போல் செய்துக்கிறேன். ரெண்டாவது, இந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கும், நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் இது போல் ஒரு டம்ளர், அப்படி இல்லாட்டினா மேஷர், நம்ம பருப்பு கடைவோம் பாருங்கள், மேஷர் மத்து எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மாவை நல்லா இது போல் டம்ளர் வச்சு செய்து கொடுத்துட்டு இப்படி எடுத்து காட்டுறேன் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ கை வச்சு, இப்போ கொஞ்சம் ஆறி இருக்குது, கை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாவை நம்ம எடுத்து வச்சிடலாம். நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு ஒரு துணி, ஈர துணி போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க, காட்டன் துணி. அப்போ தான் மாவு பார்த்திங்கன்னா காயாமல் இருக்கும். மாவு காயாமல் இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், பூரணம் ரொம்ப சூப்பராக ஆறி வந்திருக்குது. சின்ன சின்ன உருண்டைகளாக இது போல் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க, நம்மளுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொழுக்கட்டை செய்யும்போது டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் பூரணத்தை உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு வாழை இலையில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிட்டு இப்போ மாவு கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்துருக்கேங்க. எடுத்துட்டு நம்ம ஒரு சின்னதாக ஒரு பவுல் போல் செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு நான் இன்றைக்கி உருண்டையாக தான் கொழுக்கட்டை நிறையா செஞ்சேன். டிசைன் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறதையும் அதையும் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை எடுத்து இந்த பவுல் மாதிரி செஞ்சதில் இது போல் வச்சுட்டு மேலே இருக்க மாவை இது போல் செய்து கொடுத்து ஒரு பால் மாதிரி நான் உருட்டிக்கிறேங்க. நீங்கள் இதிலே டிசைன் கூட செஞ்சுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து பால் மாதிரி செய்ததை காட்டுறேன். அடுத்தது இன்னொரு நம்ம எப்பொழுதும் செய்கிறது வந்து அதுவும் சொல்லியிருக்கிறேன். அடுத்தது டிசைனாக செய்கிறது அதுவும் சொல்லியிருக்கேன். 3 விதமான கொழுக்கட்டை இதில் செய்கிறது நான் காட்டியிருக்கேன். இப்போ அடுத்த கொழுக்கட்டை பாருங்கள். இது போல் மாவை வந்து அந்த வாழை இலையில் தட்டி கொடுத்துட்டு பூரணத்தை சேர்த்துட்டு இது போல் செய்துக்கோங்க. எப்பொழுதும் நம்ம செய்வோம் பாருங்கள் இந்த மாடல். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். இது ரொம்ப ஈஸி. இந்த பால் போல் உள்ளதும் இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். இப்போ ஓரங்கள் லைட்டாக இது போல் ஒட்டி கொடுத்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூணாவது பார்த்திங்கன்னா நான் இது போல் ஒரு அச்சு வாங்கியிருக்கேன். இது வந்து எல்லா விதமான கடைகள்லையும் சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குதுங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு 12 ரூபா தான். நான் திருச்சியில் இருக்கிறதுனால திருச்சி மங்கள் மங்கலில் வாங்கினேன். ஒரு 12 ரூபா தான் எனக்கு இருந்துச்சு ரேட்டு. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இதை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சிடலாம். அப்படியே மாடலாகவும் பூ போல் அழகாக வரும். அந்த டிசைனே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் டிசைனாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா மாவை எடுத்து உள்ளே வச்சுட்டு உள்ளே பூர்ணம் வச்சுட்டு மேலாக கொஞ்சம் மாவு எடுத்து வச்சு கொடுத்துட்டு பாருங்கள், எடுத்துகிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா டிசைனாக. இப்போ தண்ணி நான் இட்லி பாத்திரத்தில் கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ இதில் நான் கொழுக்கட்டையை வச்சு வேக வச்சுக்கிறேன். இட்லி தட்டில் நான் கொழுக்கட்டைகள் ரெடி பண்ணதை எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு வச்சிட்றேன்.
இட்லி பாத்திரம் தண்ணி நல்லா கொதிச்சோடனே இப்படி கொழுக்கட்டை மாவை எடுத்து வச்சுட்டு கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் மட்டும் வேக வைங்க. ஏற்கனவே வெந்த மாவு தான், அதனால் சூப்பராகவே டக்குன்னு வெந்துடும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பீஸ் எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.